அன்பார்ந்த நண்பர்களே, நாம் இன்று பார்க்கக்கூடிய மருத்துவ குறிப்பு ஆடா தோடா. ஆடா தோடான்னுங்கிறது ஒரு ஹெர்பல். ஆடா தோடாக்கு பாடாத நாவும் பாடும்னு ஒரு பழமொழி. இந்த பாடுகிற சிங்கர் இருக்காங்களா, அவங்கெல்லாம் அந்த ஆடாத்தோடையை மருந்தாக எடுப்பார்கள். தொண்டை இதெல்லாம் கிளியராக இருக்கும். இது தொண்டை, நுரையீரல், மூச்சுக்குழல் எல்லாத்துக்கும் அருமையானது. ஆடாத்தோட இலை வந்து முதல் அது வெள்ளையாக பூக்கும். இலை வந்து மா இலை போல் ரெண்டு பங்கு பெருசாக இருக்கும். அதுபோல் நீளத்தில் ரெண்டு பங்கு இருக்கும். நல்ல பெருசாக மா இலை மாதிரி நீளமாக இருக்கும். இலையை பிச்சு வாயில் வச்சு மென்னாலே கசக்கும். அதையே கண்டுபிடிச்சிக்கிடும். ஸோ இதை ஒரு நாலஞ்சு இலையை எடுத்து அலசி கட் பண்ணி தண்ணீர் விட்டு அரைச்சி தினசரி குடித்தா டிபின்னு சொல்லக்கூடிய காச நோய் குணமாகும். நுரையீரல் ட்ராக்கே கிளியர் ஆகிடும். அது மாதிரி இந்த ஆடாத்தோட இலையோட சாறு, அதனுடைய ஈக்குவல் அளவுக்கு சுத்தமான தேன், கொஞ்சம் சர்க்கரையும் கலந்துக்கலாம், நாட்டு சர்க்கரை கலந்து அதை ஒரு இதை எடுத்து பாகு மாதிரி ஆக்கி எடுத்து அதை தினசரி சாப்பிட்டு வந்தோம்னா நுரையீரலில் இருக்கக்கூடிய கழிவுகள் நீங்கி நுரையீரல் மூலமாக வரக்கூடிய இரத்த வாந்தி, கோழை, மூச்சு திணறல், இருமல், இரத்தம் கலந்த கோழை இதெல்லாம் குணமாகும். இதெல்லாம் கொரோனா டயத்தில் சாப்பிட்டு குணமானவர்கள் நிறைய பேர் உண்டு. கொரோனா வந்து மெயினாக நுரையீரல் டிஃபெக்ட்டு, அதெல்லாம் இது அருமையாக கேட்கும். அற்புதமான ஒன்று. அது மாதிரி ஆடாத்தோட இலை, ஊமத்தம் இலை அப்படியே சுருட்டி ஸ்மோக் பண்ணலாம். அந்த பக்கம் கங்கை வச்சுட்டு அதை இழுத்து புகையை இது பண்ணலாம். இந்த மாதிரி ஸ்மோக் பண்ணும்போது மூச்சு திணறல் நிற்கும். மூச்சு திணறல்னு சில பேருக்கு உண்டு. அது ஆஸ்மா பேஷண்ட்டுக்கு இருக்கும், ஆஸ்மா இல்லாமலும் மூச்சு திணறல் இருக்கும். ஸோ இந்த ஆடாத்தோட இலை, ஊம அது ஊமத்தம் இலை சுருட்டி ஸ்மோக் பண்ணணும். அது மாதிரி பிரசவ காலத்தில் கடைசி மாதத்தில் இந்த வேரை கஷாயம் போட்டு காலை மாலை கொடுத்தால் சுகப்பிரசவம் வரும். அற்புதமான ஒரு பொருள். லேசாக சளி பிடிக்குதுன்னா சரி, உடனே டானிக் வாங்க போகணுன்னு ஓடாதீங்க. நிறைய டானிக் இருக்குது.
அந்த டானிக்கை தான் சாப்பிடணும்னு இல்லை. உடனே போய் ஆடாதோட எங்கே இருக்குன்னு இலையெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. யார் வீட்லையாவது இருக்கும், என்னைக்காவது ஒரு நாள் உதவும் இல்லையா? இது எங்கேயும் யாரும் வந்து கடையிலெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம். மார்க்கெட்டில் கடையில் கிடைக்காது, கிடைச்சா பவுடராக கிடைக்கும். அதனால் ஆடாதோட எங்கேயாவது இருக்கான்னு பாருங்கள். இல்லை உங்கள் வீட்டில் ஒரு கன்று வாங்கி ஆடாதோடைய வளங்க. ஸோ ஆடாதோடை ஒரு அற்புதமான மூலிகை, பயன்பெறுங்கள். எனது number triple nine four five double seven five double zero. மருத்துவம் சோதிடம் எனது தொழில். தொழில் சார்ந்த சந்தேகங்கள் கேள்விகள் வரவேற்கப்படுகின்றன. மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.